ட்ரம்ப் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. திடீரென்று ஜெலன்ஸ்கியை கை கழுவிட்ட அதிபர். உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருமா? ஜெலன்ஸ்கியுடன் அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை. பேசியது என்ன?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிட்டத்தட்ட 3 வருடங்கள் ரஷ்யா உக்ரைன் போர். இந்த போரால ரெண்டு நாட்டு அரசாங்கத்தையும் தாண்டி மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டாங்களே. ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு, எத்தனையோ மக்களோட உயிர் தியாகம், ராணுவ வீரர்களோட உயிர் தியாகம், எத்தனையோ மக்களோட உயிர் இழப்பு, இப்படி பல இன்னல்களை வந்து உக்ரைன் நாடு வந்து சந்திச்சுட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கும் இழப்பு இருக்கு, ஆனா ரஷ்யாவை காட்டிலும் உக்ரைனுக்கு அதிகமா இங்க இருக்கு. அதனாலேயே உலக பார்வை எப்படி இருந்ததுன்னா, உக்ரைன் ரஷ்யா போர் நின்னா போதும்பா. ஆனா இந்த போர் எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயம் தான், நேட்டோல உக்ரைன் சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தால் ரஷ்யா வந்து போர் தொடுக்கும் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா நேட்டோல நாங்க சேருவோம்னு சொல்லி வலுக்கட்டாயமா உறுதியா இருந்தது உக்ரைன் நாடு. அப்படி சேர்ந்த பிறகுதான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. ஆண்டுகள் போனாலும் போர் முடிகிற மாதிரி தெரியல. உடனே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் என்ன பண்ணார்னா, இந்த போரை எப்படியாச்சும் நிறுத்தி ஆகணும், ஏன்னா அவருக்கு நோபல் பரிசு வேணும் போல, அமெரிக்கா நோபல் பரிசு வேணும்னு சொல்லி என்ன பண்ணார்னா உள்ள புகுந்து இந்த போரை நிறுத்துங்க ரஷ்யாட்ட சொன்னாங்க. ரஷ்யா கேட்குற மாதிரி தெரியல. சொன்ன பிறகுதான் உக்ரைன்ல வந்து இன்னும் அதிகமாக போரை வந்து ஆரம்பிச்சுது ரஷ்யா மூலமா. அப்புறம் உக்ரைன்ட்ட சொல்லி பார்த்தா நாங்க போர் நிறுத்த தயார் தான், ஃபர்ஸ்ட் அவங்க நிறுத்த சொல்லுங்க, இப்படி பேச்சுவார்த்தை போயிட்டே இருந்தது. ஆனா எவ்வளவு பேசியும் போர் நிறுத்துற மாதிரி தெரியல. உடனே அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா ரஷ்யாவை கூப்பிட்டு, இங்க பாருங்க நீங்க போர் நிறுத்துங்க, இல்லைன்னா வந்து உங்க மேல வந்து தடை விதிப்போன்னு சொல்லியும் நீ என்ன வேணா சொல்லிக்கோ, நான்லாம் கேட்கவே மாட்டேன் அப்படிதான் சொல்லிச்சு ரஷ்யா. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஆகஸ்ட் 15 அன்னைக்கு அலாஸ்கால வந்து ரஷ்யா அதிபர் புட்டின் அவர்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இது எதுக்காக பார்த்தா இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு. ஆனா பேசியும் வந்து கடைசியா தோல்விதான் முடிஞ்சுது அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். சரி, என்னடா அது ட்ரம்ப் சொல்லியும் இப்படி நடந்திருக்கே, என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு பதிவு போறார் ட்ரம்ப் அவர்கள் தன்னோட சமூக வலைத்தளத்துல. என்னன்னா, இத்தனை நாளா நாங்க உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றோம், உக்ரைனுக்கு வந்து நாங்க ஆயுதங்களை கொடுத்து உதவி பண்றோம்னு சொல்லி இந்த அமெரிக்காவே, அதாவது நேட்டோ அமைப்புல வந்து உக்ரைனால சேர முடியாது, ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியாது அப்படின்னு அந்த பதிவுல போடுறாங்க. ஏற்கனவே உக்ரைன் நாடு வந்து அமெரிக்கா மேல ஒரு கோபத்துல இருக்குன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா புட்டின் அவர்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்க.
அப்ப என்ன பண்ணோம், பேச்சுவார்த்தையோட முடிக்கணும்ல, அவருக்கு வந்து மரியாதையை கொடுக்கறது, சிகப்பு கம்பளம் விரிச்சு அவரை வந்து அன்போட அழைக்கிறது, இதெல்லாம் பார்த்தோன்னே ஜெலன்ஸ்கிக்கு ஒண்ணுமே புரியல. இப்படி இருக்கும்போது திடீர்னு இப்படி ஒரு பதிவு. அப்ப அவ்வளவுதான், அமெரிக்கா வந்து உக்ரைனை கை கழுவிடுச்சு. ஏன்னா தெரிஞ்சிருச்சு அமெரிக்காவுக்கு, என்னதான் உக்ரைனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாலும் உக்ரைனால ஜெயிக்க முடியாது. ஏன்னா ராணுவத்துல வந்து ஒரு பலம் பொருந்தி என்னன்னா அமெரிக்கா. அவங்க கிட்ட இருந்து வாங்கின ஆயுதம் வச்சே உக்ரைனால ஜெயிக்க முடியல அப்படின்னா அப்ப அமெரிக்காவுக்கு வந்து பலவீனம் தானே, அதை ஒரு கேவலம் தானே. அப்ப பார்த்துருப்போம், ஓகே இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ண வேணாம், இப்படி நாசுக்கா சொல்லி தப்பிச்சிடான்னு சொல்லி அமெரிக்கா வந்து இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இப்படி போட்ட பிறகு அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வெளிவருது. என்னன்னு பார்த்தா, எப்படி புட்டின் அவர்கள்ட்ட அதிபர் ட்ரம்ப் பேசினாரோ அதே போன்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. ஓகே, அறிவிப்பு வந்துருச்சுப்பா, இந்த வாட்டியாச்சு உக்ரைன் ரஷ்யா போர் நின்றும் போல அப்படின்னு உலக நாடுகள்லாம் வச்சக்கன் வாங்க பார்த்துட்டே இருந்திருக்காங்க. நம்ம இந்திய நேரப்படி நேற்றிரவு ஒரு 12 மணி அளவுல வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தை என்ன நடந்திருக்கு, என்ன பேசுகிறார் ட்ரம்ப் அவர்கள், ஜெலன்ஸ்கி என்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ஒரு டிஸ்கஷனுக்கு வந்து இத்தாலி, பிரான்ஸ், பின்லாந்து, ஜெர்மனி போன்ற நாட்டோட தலைவர்கள்லாம் அங்கே வந்திருக்காங்க. உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கி அங்கே அவரும் வந்திருக்காரு. பேச்சுவார்த்தை என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தணும், நீங்க நினைச்சீங்கன்னா ஜெலன்ஸ்கி, நீங்க நினைச்சா இந்த போரை வந்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த போரால உலக நாடுகள் வந்து ஒரு சோர்வுல இருக்கு. ஏன்னா இப்போ ரஷ்யா வந்து போர் நிறுத்தணும்னு சொல்லி இவர் தானே அதிகமாக வரி விதிச்ச எல்லா நாடுக்கும். அவ எப்படி பார்த்தா நாடுகளும் பாதிக்கப்பட தானே செய்யுது. அதுதான் அவர் வந்து நாசுக்கா சொல்லியிருக்காரு போல. நீங்க நினைச்சீங்கன்னா போரை நிறுத்தலாம், இதால வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, நீங்க நிறுத்துங்க ஜெலன்ஸ்கி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த புட்டினோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது இல்ல, அதை பத்தியும் சொல்லியிருக்கேன். நான் புட்டின் என்ன பேசினேன், அங்க என்ன நடந்தது, அங்க கூட என்னோட மனைவி, அதை ட்ரம்பின் மனைவி, என்னோட மனைவி வந்து ஒரு லெட்டர் கொடுத்தாங்க புட்டின் கொடுக்க சொல்லி. அந்த லெட்டர்லாம் கூட நான் கொடுத்தேன். லெட்டர் என்ன இருக்குன்னா, அந்த போரை வந்து நிறுத்துங்க புட்டின் அப்படின்னு ஒரு நாசுக்கா சொல்லியிருந்தாங்க அப்படின்னு அங்க நடந்த விஷயத்தெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க போரை நிறுத்த தயாராக தான் இருக்கோம், ஆனா ஃபர்ஸ்ட் அவங்கள நிறுத்த சொல்லுங்க. ஏன்னா பலம் பொருந்திய நாடு அந்த நாடு ரஷ்யா. இப்போ திடீர்னு இவங்க போரை நிறுத்தின பிறகு இந்த ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணி அவங்க அடிக்க ஆரம்பிக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் அவங்க நிறுத்த சொல்லுங்க, நாங்க நிறுத்துறோம், எங்களுக்கும் போர் நிறுத்த வேணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நன்றியும் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா இந்த போர் நிறுத்துறோம்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப முயற்சி பண்றாரு, உண்மையா நாங்க அந்த விஷயத்தை தலை வணங்குறோம் அப்படின்னு அந்த ஒரு மாநாட்டுல அந்த ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. அடுத்த ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நான் இதுவரைக்கும் 6 போர்கள் நிறுத்தியிருக்கேன், இந்தியா பாகிஸ்தான் உட்பட. இந்த போரும் நான் நிறுத்த வந்து பாக்குறேன், அதனால உக்ரைனுக்கு வந்து நாங்க பாதுகாப்பு தர விரும்புறோம். இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்காரு, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்கிறதுனால அங்க வந்து பாதுகாப்பு இல்லை, இதனால எங்களால் தேர்தல் நடத்த முடியல உக்ரைன்ல. உடனே அதிபர் என்ன சொல்லியிருக்காரு ட்ரம்ப் அவர்கள், சரிப்பா தேர்தல் நடத்துவதற்கான பாதுகாப்புலாம் நாங்கள் கொடுக்குறோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு வந்து போர் நிறுத்த வந்து விருப்பம் இருக்கு. அப்போ புட்டின் தான் பேசணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்ததாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை. ஏன்னா இதுக்கு முன்னாடி புட்டின்ட்ட பேசும்போது உக்ரைன் அதிபர் கிடையாது, இங்க உக்ரைன் அதிபர்கிட்ட பேசும்போது இங்க புட்டின் கிடையாது. அப்போ ரஷ்யா அதிபரும் உக்ரைன் அதிபர் ரெண்டு பேரும் உட்கார வச்சு ஒரு பேச்சுவார்த்தை பேச இந்த போர் வந்து முடிவுக்கு வரோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது கூடிய விரைவில் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும். இன்னும் சொல்ல போனா 2 வாரத்துக்குள்ள போரே முடிஞ்சிருப்பா, ஒரு அறிவிப்பு போறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா என்ன இருந்தாலும் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்ச பிறகுதான் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படுமா, இல்ல போர் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா என்னன்னு நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.